ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அஞ்சு விடுகதைகள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும். அவன் யார்? தேள். பிடுங்கலாம், ஆனால் நட முடியாது. அது என்ன? தலைமுடி. உடம்பில்லா ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான். அவன் யார்? வெங்காயம். கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான். அவன் யார்? கரும்பு. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், ஆனால் மழை பெய்யாது. அது என்ன? பட்டாசு. Thanks for வாட்சிங்.